ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான அப்பம் ரெசிபிங்க. இதுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் இருந்தால் போதும். சூப்பரான neiappam. அரிசி மாவு தேவையில்லை, சோடா தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக பண்ணலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்காங்க. இந்த தண்ணி ஒன்றரை கப் அளவுக்கு விட்டுட்டு நல்லா இந்த வெல்லத்தை நாம் கரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த அப்பம் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நான் வீடியோக்காகலாம் சொல்லலை, வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்துச்சு. வெல்லத்தில் எப்போவுமே நமக்கு அழுக்கு இருக்கும், அதனால் இதை வடிகட்டி நாம் எடுத்துக்கலாங்க. வடிகட்டின வெள்ளை தண்ணி நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் எந்த கப்புனால் ஒரு கப் வெல்லம் எடுத்தீங்களோ அதே கப்புனால் ஒரு கப் அளவுக்கு நாம் ரவை எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் நம்ம டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. எப்போவுமே நாம் ஸ்வீட்டில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணும்போது அந்த டேஸ்ட்டை நல்லா நமக்கு எடுத்து தரும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கிளறும் போதுமே எனக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் அப்படியே லைட்டாக ஊற விட்டுட்டீங்க அப்படின்னா அது நல்லா நமக்கு கெட்டியாகி வந்துருங்க. இப்போ இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த ரவை இருந்த தடமே தெரியாத அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த அப்பம் வந்து நல்லா செம்ம சாஃப்டாக கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரியாக இருந்தால் கூட நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி தண்ணியாக இருக்கிற மாதிரியா இருந்தால் கொஞ்சமாக மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் சொன்ன அளவு எல்லாமே கரெக்டாக வந்ததுங்க. இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள் ஆட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாமே ஆப்ஷனல் தான், ஆனால் ஆட் பண்ணால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது நெய்யப்போன்றதுனால நெய்யோட வாசனைக்காக இதை ஆட் பண்ணிக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு ஆயில் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் குழி பணியார சட்டியில் கூட அழகாக ஊற்றி எடுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு எண்ணெயை ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் ஊற்றும் போது லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், மீடியமில் கூட வேண்டாங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த கலர் வந்து நமக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றியாச்சு. பார்த்திங்கன்னா வீடியோவிலே தெரியும் எந்த அளவுக்கு உப்பி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு அழகாக உப்பி வரும். நீங்கள் மீடியம்லேயே ஹை ஃப்ளேம்லேயே வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக கலர் வந்துடும், உள்ளே வேகாது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இந்த அப்பம் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.